ARAM_TNPSC ACADEMY சார்பாக உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். TNPSC Group 2, 2A மற்றும் Group 4 இந்த எக்ஸாம்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா 200 கொஸ்டின் இருக்கும். அதில் முதல் 100 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு லாங்குவேஜ் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதாவது மொழி நம்ம தேர்வு செய்கிறது தான். அதில் ஜென்ரல் இங்கிலீஷும் இருக்கும், பொது தமிழும் இருக்கும். இந்த பொதுத்தமிழ் பாடத்திட்டத்தில் என்னென்ன இருக்கு, எதை ரெஃபரன்ஸ்க்கு நம்ம எடுத்துக்கணும், எதை நம்ம எடுத்து படிச்சோம்னா அந்த 100க்கு 100 போட முடியும், அதாவது 95+ நம்ம எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு முதல் பகுதி பார்த்தீங்கன்னா இதில் 5 பகுதியாக கொடுத்துருப்பாங்க. இந்த பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் அலகுகள் பிரிக்கும் பொழுது 5 அலகுகளாக பிரிச்சிருப்பாங்க. அதில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சர்டைன் மார்க்ஸ் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அலகு 1 பொறுத்த வரைக்கும் இலக்கண பகுதி, இதுல ஒரு 25 கேள்விகள் நமக்கு இதுல இருந்து வரும். அதுலயும் கொடுத்துருப்பாங்க சப்டிவிஷன்ல எழுத்து அப்படின்ற டாபிக் ஒன்று இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சொல் அப்படின்றதும் இருக்கும். இந்த ரெண்டுல இருந்து சேர்த்து தான் 25 கேள்விகள் கேட்க போறாங்க. இதுல என்னென்ன கேள்விகள் கேட்பாங்க, எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்களுக்கு முதல்ல இலக்கணம்னா என்ன அப்படின்றது பேசிக்கா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பாடப்பகுதி எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம ஸ்கூல் டேஸ்ல இருந்தே படிச்சுட்டு வந்திருப்போம். இலக்கண பகுதி பொறுத்த வரைக்கும் ஐவகை இலக்கணம் அப்படின்றது, அதாவது எழுத்து, சொல், அப்புறம் பொருள், அணி, யாப்பு. இப்ப இந்த முதல் அலகுக்கு என்னென்ன இலக்கண பகுதியெல்லாம் நம்ம படிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், அலகு 1 பொறுத்த வரைக்கும் எழுத்து, சொல் இந்த ரெண்டுல இருந்தா கொஸ்டின் வரப்போகுது அப்படின்றது. அப்போ இந்த எழுத்து இலக்கணம் அப்படின்றது என்ன சொல்றாங்க அப்படின்றதையும் சொல் இலக்கணம்னா என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் எத்தனை வகை அப்படின்றது நமக்கு தெரியும். அதாவது உயிர் எழுத்துக்கள்னு படிச்சிருப்போம், மெய் எழுத்துக்கள் படிச்சிருப்போம், உயிர்மெய் எழுத்துக்கள் படிச்சிருப்போம், ஆயுத எழுத்து படிச்சிருக்கோம். இப்போ இந்த எழுத்துக்கள் எப்படி உருவாகிருக்கும்? சில எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாக்கினுடைய நுனியில இருந்து பிறந்திருக்கும். சில இது பார்த்தீங்கன்னா மார்பில இருந்து பிறக்கிற மாதிரி இருக்கும், அடி வயிற்றுல இருந்து பிறக்கிறது இருக்கும், கழுத்துல இருந்து பிறக்கிறது இருக்கும். சில எழுத்துக்கள் பேசும்போது தலையில இருந்து பிறக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். அப்போ இந்த மாதிரி எழுத்துக்களுடைய பிறப்பு என்ன, அது எங்க இருந்து பிறக்குது, பிறப்பிடம் என்ன, அதனுடைய ஒலியினுடைய அமைப்பு என்ன அப்படின்றத பத்தி பேசுறது தான் இந்த எழுத்து அப்படின்ற இலக்கணம். ஏன்னா எல்லா எழுத்துக்களையும் ஒரே மாதிரி நம்ம உச்சரிக்க போறது கிடையாது. சில எழுத்துக்களை குறுகி ஒலிப்போம், அதை குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். சில எழுத்துக்களை நீட்டி ஒலிக்க வேண்டியது இருக்கும், அதை நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் இதை பற்றி படிக்கிறதும் எதுலதான் வரும் அப்படின்னா எழுத்து அப்படின்றது கீழே வரும். அந்த எழுத்துக்களுடைய அமைப்பு, பிரிவுகள், இதெல்லாம். அந்த இன்னொன்னு முதல் எழுத்துக்கள்னா என்ன, சார்பு எழுத்துக்கள்னா என்ன, உயிரெழுத்துக்கள்னா என்ன, உயிர்மை எழுத்துக்கள்ன்றது என்ன, இந்த மாதிரி எழுத்துக்களுடைய வகைகள் எல்லாத்தையும் சேர்த்து படிக்கிறது தான் இந்த எழுத்து இலக்கணம்.
இதுதான் பேசிக்கா நம்ம தெரிஞ்சிருப்போம். இது ஸ்கூல் டேஸ்ல இருந்து படிச்சுட்டு வந்ததுதான். இதை வச்சு எப்படி உங்களுக்கு கொஸ்டின் கேட்க போறாங்க அப்படின்றதான் நம்ம பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, சொல் அப்படின்றது கொடுத்திருப்பாங்க. சொல் இலக்கணம்னா என்ன? சொல் என்பது என்ன? முதல்ல ஒரு எழுத்து தனித்து நின்றோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ பொருள்பட வந்ததானால் அதை சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த சொல் இலக்கணத்தும் எழுத்து இலக்கணமும் சரி, இது எதை வர்ணிக்குது அப்படின்னா, எதை பத்தி வெளிப்படுத்துது அப்படின்னா, ஒரு மொழியினுடைய இலக்கணத்தை பத்தி பேசுறதுக்கு நமக்கு தேவைப்படுது. தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய இலக்கணத்தை பேசுறதுக்கு அந்த எழுத்து இலக்கணமும் சொல் இலக்கணமும் அவசியமா இருக்கு. இதை அடிப்படையா வச்சுதான் இந்த 25 கேள்விகளும் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ சிலபஸ் பாருங்க, உங்களுக்கு பிரித்தெழுதுகள் கொடுத்திருப்பாங்க, சேர்த்தெழுதுகள் கொடுத்திருப்பாங்க, அப்புறம் சந்திப்பிழை நீக்குதல், அடுத்து குறில் நெடில் வேறுபாடு, ஒருமை பன்மை அறிதல் அப்படின்றத கொடுத்திருப்பாங்க. மேம் சிலபஸ்ல இந்த ஹெட்டிங் தானே கொடுத்துருக்காங்க, இதை தவிர்த்து எதுவும் படிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல அப்படின்னு நமக்கு கேள்வி வரும். நம்ம இதை கொஸ்டின் மூலமா அப்ரோச் பண்ணாதான் நமக்கு ஒரு புரிதல் ஏற்படும்னு நினைக்கிறேன். ஸோ பிரித்து எழுதுகள் சேர்த்து எழுதுகள் அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கலாம். சில எழுத்துக்கள் இதை ரெண்டா பிரிக்கிற மாதிரி இருக்கும், சில எழுத்துக்கள் மூணா பிரிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப எங்கெங்கெல்லாம் பிரிக்கணும் அப்படின்றத தெரியணும். ஒரு இரண்டு பிரிவுகளா இருக்கக்கூடிய இந்த சொற்களை சேர்த்து எழுதுறது போல இருக்கும். இதை எப்படி வரணும், எப்படி பார்க்கணும் அப்படின்றதையும் சொல்லலாம். ஸோ முதல் கொஸ்டின் பாருங்க, கலனல்லால் அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. இதை பிரிக்கும் போது எப்படி ஈஸியா பிரிப்போம் அப்படின்னா, கலன் கூட்டல் அல்லால் அப்படின்றத பிரிச்சிருவோம். இது டக்குன்னு வந்துருமா அப்படின்னா இதுக்கு வந்து புணர்ச்சி விதி தெரிஞ்சாதான் இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் அப்ரோச் பண்ண முடியும். இதுக்கெல்லாம் புணர்ச்சி விதி தேவையா மேம் அப்படின்னா, இந்த கேள்வி ரொம்ப எளிமையானதுனால நம்ம ஈஸியா பிரிச்சுட்டோம். ஆனா ஒருவேளை கடினமான சொற்கள் இருந்ததுன்னா அதை எப்படி பிரிப்போம்? அப்போ புணர்ச்சி விதி தெரியணும். இப்ப பாருங்க, இந்த சொல்ல நம்ம என்னன்னு சொல்லுவோம், முன்னாடி இருக்கிறத பகுதி அப்படின்னு சொல்லுவோம், இத விகுதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பகுதியும் இருக்கணும், விகுதியும் இருக்கும். ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது அந்த பகுதி நமக்கு பொருள் தர்ற மாதிரி இருக்கணும், விகுதியும் பொருள் தருவது போல இருக்கணும். இந்த அமைப்புல பிரிச்சாதான் இதை பிரித்தெழுதுக்குள்ள நம்ம கரெக்டான ஆன்சரா நம்ம பார்க்க முடியும். இது தெரியணும் அப்படின்னா புணர்ச்சி விதி தெரியணும். உதாரணத்துக்கு இதை நீங்க சேர்த்து எழுதி பாருங்களேன். இன் கூட்டல அப்படின்றது என்ன வரும்? நானும் வரணும். அப்ப இது தெரியணும் அப்படின்னா இதுக்கு புணர்ச்சி அப்படின்றது தெரியணும். இது என்ன வகை புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இயல்பாகவே புணருதுங்க அப்படின்றத சொல்லுவோம். இன்னும் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா விகார புணர்ச்சி அப்படின்றத கேள்விப்படுவீங்க. அது என்னமா விகாரம்? அதாவது நிலைமொழியில இருக்கக்கூடிய சொல்லும் வருமொழியில இருக்கக்கூடிய சொல்லும் சேரும் பொழுது சில எழுத்துக்கள் புதுசா உருவாகலாம். இல்ல அந்த கடைசியில நிலைமொழியில இருக்கக்கூடிய கடைசி எழுத்து ஒரு எழுத்து இன்னொன்னா மாறலாம்.
இல்லை அப்படின்னா நீங்கலாம். அதாவது தோன்றுதல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஏற்பட்டதுன்னா அது விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நாம இங்க பார்த்திருக்கிறது ரொம்ப எளிமையான கேள்வி. இன்னும் கடினமான கேள்விகள்லாம் பின்னாடி இருக்க வீடியோலாம் நம்ம பார்ப்போம். அப்போ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னாலும் நமக்கு இந்த புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சிருக்கணும். அப்ப எந்த இடத்துல புணரும்? ஒரு எழுத்து மகரத்துல முடிஞ்சதுன்னா, ஒரு ஒற்று மகர ஒற்றா இருந்ததுன்னா, வருமொழியில வல்லினம் இருந்ததுன்னா எப்படி மாறும், மெல்லினம் இருந்ததுன்னா எப்படி மாறும், இந்த மாதிரி அடிப்படையில மாறணும் அப்படின்னா புணர்ச்சி விதி தெரியணும். இன்னொரு கேள்வியும் பாருங்க, சேர்த்தெழுதுகளை தமிழ் கூட்டல் எங்கள் என்பது தமிழ் எங்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ இல் கூட்டல் ஏ என்பது லேவா மாறுது அப்படின்றது தெரியுது. இதுவும் இயல்பா புணருது. ஆனா இந்த புணர்ச்சி தெரியணும் அப்படின்னா புணர்ச்சி விதிகளை படிச்சாகணும். இதுக்கு ரெஃபரன்ஸ்க்கு நமக்கு பழைய புக்ல இருந்து பார்க்கலாம். 11th book, 12th book இந்த ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதிகள் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதை கண்டிப்பா படிச்சாகணும். இதை படிச்சீங்கன்னா ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், புரியும். அதை பேசிக்கா வச்சுதான் இந்த மாதிரி கேள்விகளை நம்மளால அப்ரோச் பண்ண முடியும். ஏன்னா தமிழ் எழுத்துக்களை பிரிக்கும் போது குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் பிரிச்ச மாதிரி இந்த மெய்ய எழுத்துக்களை வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்றது பிரிச்சிருக்கும். அப்போ இந்த எழுத்துக்கள் உயிரெழுத்துக்களோடு சேரும்போது எப்படி நடக்கும், என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றதையும் இதுல நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். அது தெரிஞ்சாதான் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரொம்ப எளிமையா இருக்கும். அடுத்து பாருங்க, கேள்வி பாருங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்போ ஒருமைனா என்ன, பன்மைனா என்னன்றது தெரியணும். இது தெரியணும்னா பொது இலக்கணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கணும். அது என்ன மேம் பொது இலக்கணம்? இந்த பொது இலக்கணம் பொறுத்த வரைக்கும் சில அடிப்படையா நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அதாவது இருவகை திணைகள், உயர்திணை, அக்ரிணை அப்படின்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அது நமக்கு தெரியணும். மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஐவகை பால், ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்றலாம் கேள்விப்படுறோம்ல, அது நமக்கு தெரியணும். அது தெரிஞ்சாதான் இந்த ஒருமை பன்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். இந்த ஒருமை பன்மை பொறுத்த வரைக்கும் அது அந்த இருவகை திணையினுடைய அடிப்படையில தான் இருக்கும். அது ஒருவேளை உயர்திணையில இருந்ததுன்னா என்ன, அக்ரிணை பொருளா இருந்ததுன்னா என்ன? உயர்திணைனா என்ன மேம்? உயர்திணை யாருக்கு இந்த உயர்வை நம்ம கொடுப்போம்? ஒரு மனிதர்களுக்கு கொடுப்போம், இல்லை தேவர்களுக்கு கொடுப்போம், இல்லை அப்படின்னா நரகர்களுக்கு கொடுப்போம். இதுதான் உயர்திணை. ஆனா ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா லிவிங் திங்ஸ், நான் லிவிங் திங்ஸ்னு பிரிச்சிருப்பாங்க. உயிர் உள்ள பொருள், உயிரற்ற பொருள். நாம நினைச்சிடக்கூடாது உயர்திணை அப்படின்னா உயிர் உள்ள பொருள், அக்ரிணை அப்படின்னா உயிர் இல்லாத பொருள் அப்படின்றத எடுத்துக்க கூடாது. ஸோ உயர்திணை பொறுத்த வரைக்கும் என்னன்னா உயர்வா கருதக்கூடியது.
அடுத்து அக்ரிணை பொறுத்த வரைக்கும் உயர்வு அல்லாத திணை அப்படின்றது தான் அல் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. இது புணர்ச்சி விதிப்படி அக்ரிணை அப்படின்றது மாறி இருக்கு. அப்புறம் உயர்வு அல்லாத பொருள்லாம் என்னது? இந்த மனிதர்கள், நரகர்கள், தேவர்கள், இவங்களை தவிர்த்து பீரர் எல்லாருமே என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா அக்ரிணைக்குள்ள வருவோம். அது ஒருவேளை உயர்திணையில ஒன்றா இருந்தது அப்படின்னா அவங்கள என்னன்னு சொல்லுவோம். அது பலவாறா இருந்ததுன்னா என்ன சொல்லுவோம்? அது அக்ரிணையில ஒரு பொருளா இருந்ததுன்னா என்னன்னு சொல்லுவோம்? பலவாறா இருந்தா என்னன்னு சொல்லுவோம்? இதை பத்தி படிக்கிறது தான் இந்த ஒருமை பன்மை. இதை எழுதணும்னா இவ்வளோ டீட்டெயிலாக நீங்க தெரிஞ்சுதான் ஆகணும். இது தெரிஞ்சாதான் இந்த கொஸ்டின்லாம் அப்ரோச் பண்ண முடியும். இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க, அஃது அன்று அப்படின்றது தான் மிகச் சரியானது. அப்போ இந்த இடத்துல இது வந்து ஒரு பொருள் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கு. அதனால அதாவது என்னன்னா ஒரு பொருள் இருந்ததுன்னா, அதாவது ஒன்றுன்னு இருந்ததுன்னா அன்று அப்படின்றது வரணும். அது ஒருவேளை பல பொருள் இருந்ததுன்னா அல்ல அப்படின்றது வந்திருக்கணும். சரிங்களா? இது ஒருவேளை பல பொருளா இருந்தா அல்ல வந்திருக்கணும். இங்க ஒன்று ஒரு பொருளை குறிப்பிட்டதுன்னா அன்று அப்படின்றது வந்திருக்கணும். இங்க அஃது அப்படின்றது ஒரு பொருளை குறிப்பிடுது, அதனால அன்று அப்படின்றது வந்திருக்கு. அதுவும் இல்லாம இது அக்ரிணையில வந்திருக்கு. இதே ஒருவேளை உயர்திணையில வந்ததுன்னா எப்படி வரும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்ரோச் பண்ற விதம். ரெண்டாவது கேள்வி பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இந்த மாதிரி கேள்வி எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னா கொடுத்திருக்கதை எதை அப்ரோச் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கணும். உயர்திணை பொருள் இருக்கா அக்ரிணை பொருள் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒருவேளை அது உயர்திணை இருந்தது அப்படின்னா உயர்திணைக்கான பகுதி பின்னாடி வந்திருக்கா அப்படின்றத பாருங்க. இல்ல அது ஒருவேளை அக்ரிணை பொருளை குறிப்பிட்டிருக்காங்கன்னா அக்ரிணைக்கான வினை பகுதி பின்னாடி இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இங்க பாருங்க, நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மரங்கள் என்பது எது? பன்மையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஆனா அதனுடைய விகுதி பன்மையில இருக்கான்னு பாருங்க, இல்ல அது அப்படின்னு இருக்கு. அது அப்படின்னாலே அது என்னன்னு சொல்லியிருக்கோம், ஒரு பொருளை குறிப்பிடக்கூடியது, ஒருமையை குறிப்பிடுதுன்னு அர்த்தம். அப்ப இது பொருத்தமாகுமானா ஆகாது. மரங்கள் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த இடத்துல விகுதி பாருங்க, வளர்ந்தான் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வளர்ந்தான் அப்படின்றது என்ன சொல்லியிருக்கோம்? இது உயர்த்திணையை குறிப்பிடும். கண்டிப்பா இது அக்ரிணை பொருள்ல வராது. கீழே இருக்கிறது பாருங்க, நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்கின்றது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. மரங்கள் அப்படின்னு கொடுத்தாச்சு, வளர்கின்றது அப்படின்னு கொடுத்திருக்காங்க, அதுவும் கிடையாது. அடுத்து பாருங்க, மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன அப்படின்றதுதான் மிகச் சரியானது. ஏன் அப்படின்னா இது பன்மையில இருக்கு. பன்மையில இருக்கும்போது பன்மைக்கான விகுதி இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ ஒரு கேள்வி தெரியணும் அப்படின்னா பொது இலக்கணம் தெரியாம இந்த மாதிரி கேள்வியை நம்மளால அப்ரோச் பண்ண முடியாது. ஒருமை பன்மையாகட்டும், அது படிக்கிறீங்க அப்படின்னா உயர்திணை, அக்ரிணை, மூவிடங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை இதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம அப்ரோச் பண்ண வேண்டியது இருக்கு. அடுத்த கேள்வி பாருங்க, குரில் நெடில் மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். குரில் நெடில் மாற்றங்கள், இதுல பொருள் வேறுபாடு என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. மடு என்ற சொல்லும் மாடு என்ற சொல்லும் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. மடு என்பது குரில், மாடு என்பது நெடில். அப்போ மாடு அப்படின்றதுனா நம்ம தெரிஞ்சோன்னா விலங்கு அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் பின்னாடி விலங்கு இருக்கா அப்படின்ற ஆப்ஷன்லயும் பார்த்துக்கோங்க.
ஆனா மடு என்பது என்னது? பொய்கையை குறிப்பிடுறது. அப்போ இந்த இடத்துல மாடு என்பது விலங்கு குறிப்பிடல். இப்ப மாடு என்பது எதை குறிப்பிடுது அப்படின்னா செல்வம் குறிப்பிடுது. அப்போ இதை படிக்கணும் அப்படின்னா குரில் நெடில் அப்படின்றத ஸ்கூல் புக்லேயே பின்னாடி கொடுத்துருப்பாங்க, அதையும் நம்ம படிக்கணும். அது போக என்ன அப்படின்னா கவர்மெண்டோட அஃபிஷியல் வெப்சைட்ல ரிலீஸ் ஆயிருக்க சில டேட்டாஸ், அதையும் சேர்த்து இந்த மாதிரி கேள்விகளை அப்ரோச் பண்ண வேண்டியது இருக்கு. இப்போ குரில் நெடில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேள்விகள் நம்ம கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. அதாவது சந்திப்பிழை நீக்குதல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் அங்க கொடுத்திருப்பாங்க. சந்திப்பிழை. அப்ப சந்திப்பிழை மட்டும்தானே நம்ம கண்டுபிடிக்கணும், எந்த இடத்துல இக்கு வரும் எந்த இடத்துல இப்பு வரும் அப்படின்றது மட்டும்தானா அப்படின்னா அப்படியும் கிடையாது. இது போக இதுல என்ன இருக்கு அப்படின்னா மயங்கொலிகள் அப்படின்ற வார்த்தையை படிச்சிருப்போம். சில எழுத்துக்கள்ல மாறுபடும் பொழுது அதனுடைய பொருளும் மாறுபடுறதை நம்ம பார்க்க முடியும். இப்போ மயங்கொலினா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சில எழுத்துக்கள் உச்சரிக்கும் போது ஒரே மாதிரி ஒலி இருக்கும், ஆனா அதனுடைய பிறப்பு பாத்தீங்க அப்படின்னா வேற வேற இருக்கலாம். அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த சிறப்பு லகரம் அப்படின்றத நம்ம சொல்லுவோம், வகர லகரம் அப்படின்றத சொல்லலாம், பொது லகரம் அப்படின்றத சொல்லலாம். எல்லாமே லாதனமாம் என கேக்குது அப்படின்றது இல்லை. ஒவ்வொன்றும் பிறக்கக்கூடிய இடத்தினுடைய அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒலி மாறுபடும், சில சில வேரியேஷன்ஸ் இருக்கும். இது மாதிரி நிறைய எழுத்துக்கள் இருக்கு. இந்த 8 மயங்கொலிகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதையும் நம்ம இதுல பார்க்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி பகுதி விகுதி ரெண்டுமே கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். பிழை திருத்துக அப்படின்றதுல சந்திப்பிழையும் ஒரு வகை, அதுல இதுவும் இந்த மாதிரி கேள்வியும் நமக்கு இருக்கு. ஸோ இங்க கொடுத்திருக்கிறத பாருங்க, போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது அப்படின்றத கொடுத்திருக்காங்க. இந்த களம் என்றதுலே பாருங்க நிறைய இடத்துல சொல் மாறுபட்டிருக்கு. போர்க்களம் அப்படின்றது இது. இந்த களம் என்பது பொறுத்த வரைக்கும் என்ன, களம்னா என்னது, பாத்திரம். அப்ப கண்டிப்பா இந்த ரெண்டும் கிடையாது. இதுலயும் பாருங்க புண்பட்ட அப்படின்றது கரெக்டு தான், வீரர்களுக்கு அப்படின்றதுல எழுத்து பிழை இருக்கு பாருங்க. சோ முன்னாடி மட்டும் பார்க்காதீங்க, பின்னாடி இருக்கிறதையும் சேர்த்து பாருங்க. இங்க முதல்ல கரெக்டா தானே இருக்கு அப்படின்றதையும் யோசிச்சிடக்கூடாது. இந்த இடத்துல பாருங்க வீரர்களுக்கு அப்படின்றதுல எழுத்து பிழை இருக்கு. அப்புறம் களத்தில், இந்த களம் என்பது பாத்திரம், பாத்திரத்தில் நீர் தரப்பட்டது. அப்போ மயங்கொலிகள் தெரிஞ்சாதான் இந்த மாதிரி சந்திப்பிழைகளையும் நம்மளால சரி பண்ண முடியும். சந்திப்பிழை அப்படிங்கும்போது ஒரு எழுத்து, அதாவது ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தையை சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மட்டும்தானே அப்படின்றது இதுல கிடையாது. அப்போ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் அதுல நம்ம தெளிவாய்க்கணும். ஸோ இந்த மாதிரி மாற்றங்களையும் சேர்த்து நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. அடுத்து பாருங்க, பிழை திருத்துகளை சரியான எண்ணடையை தேர்வு செய்க அப்படின்றத கொடுத்திருக்காங்க. எந்த இடத்துல ஓர் வரணும், எந்த இடத்துல ஒரு வரணும், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உயிரெழுத்துக்கள் வரக்கூடிய சொற்கள், உயிரெழுத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு சொற்கள் எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஓர் என்பது இருக்கணும். பிற எழுத்துக்கள் வரும்போது ஒரு என்பதை பயன்படுத்தணும். அப்போ இந்த இடத்துல பாருங்க, ஓர் அழகிய சிற்றூர் அப்படின்றது சரியா இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, ஓர் ஏரி என்பது சரியா இருக்கும். இந்த இடத்துல ஒரு வேளை ஏரி என்பது கொடுக்காம வேற ஏதோ ஒண்ணு கொடுத்திருந்தாங்கன்னா இது சரியான விடையா இருந்திருக்கும். அப்போ பிழை திருத்துக அப்படின்றதுல இதுவும் ஒரு வகை. அடுத்த பகுதி பாருங்க, எழுத்துல மயங்கொலிகள் நான் இப்பதான் சொன்னேன் இல்லையா, சந்தி பிழைகள்ல நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்றது. ஸோ அந்த லகர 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 வேறுபாடு அப்படின்றது, நகர நகர வேறுபாடு, அடுத்து ரகர ரகர வேறுபாடு. நான் சொல்லும் போதே உங்களுக்கு உச்சரிப்பு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த இடங்கள்ல பிறக்கும் பொழுது இந்த எழுத்துக்கள் மாறுபடுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு எழுத்து மாறுவதனால ஒட்டுமொத்த பொருளும் மாறுபடுவது நமக்கு தெரிய முடியுது. அப்போ இதை படிக்கும் பொழுது ஸ்கூல் புக் ரெஃபரன்ஸையும் நம்ம எடுத்துக்கணும். அடிஷ்னலா கவர்மெண்ட் வெப்சைட்ல இருக்கக்கூடிய அந்த அடிஷ்னல் சோர்ஸ் அதையும் நம்ம சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. லகர வேறுபாடுனுடைய அமைப்புல கேட்டிருக்காங்க. புல் புல் என்பதை கொடுத்திருக்காங்க. ஸோ அதை பாருங்க, முதல்ல இருக்கக்கூடிய புல் என்ற எழுத்து ஓரறிவு தாவரத்தை குறிப்பிடுது. ஆனா பின்னாடி இருக்கக்கூடிய பொது லகரத்துல வரக்கூடிய புல் என்பது பறவையை குறிப்பிடுது. அப்போ லகரம் லகரம் அமைப்புலையும் நமக்கு கேள்விகள் இருக்கு. அடுத்து பாருங்க, சிறப்பு லகரத்துல இருக்கு. குழை என்பதும் குலை என்பதும் இருக்கு. இந்த குலை என்பது கொத்து. ஒருவேளை இந்த இடத்துல கூ என்பது கோவா இருந்ததுன்னா கொலைன்னு மாறி இருக்கும். அப்போ ஒரு எழுத்து பிழையானால் ஒட்டுமொத்த சொல்லினுடைய அர்த்தமே பிழையாகும் அப்படின்றதான் தமிழ் மொழியில நம்ம பார்க்க முடியுது. அப்போ ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு எழுத்துக்கும் என்னென்ன அர்த்தம் இருக்கு அப்படின்றத நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. அடுத்ததா பாருங்க, இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். இணை எழுத்துக்கள்னா எதெல்லாம், சுட்டெழுத்துக்கள்னா என்ன, வினா எழுத்துக்கள்னா என்ன, இதுல எப்பெல்லாம் கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா கூற்று கொடுத்துட்டு காரணம் என்னன்னு கேட்கறாங்க. மேல ஒரு கூற்று கொடுத்துட்டு காரணமும் கொடுத்துட்டு இந்த ரெண்டும் சரியா அப்படின்றத கேக்குறாங்க. கூற்று சரி காரணம் சரி அப்படின்ற மாதிரி. இல்ல ரெண்டு வகையான கூற்று கொடுத்திருப்பாங்க. கூற்று 1 அப்படின்னு இருக்கும், 2 அப்படி இருக்கும். இந்த ரெண்டும் சரியா தப்பா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கொஸ்டின் பேப்பர் செட்டிங்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா டைரக்டா வினா எழுத்துக்கள் என்னன்றதை சூஸ் பண்ணுங்க, இல்ல அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் இதெல்லாம் அப்படின்றத கண்டுபிடிங்க, இல்ல வினா சொற்கள் என்னன்றதை கண்டுபிடிங்க அப்படின்றது இருந்தது. ஆனா ரீசெண்டா நடந்த எக்ஸாம்ஸ்ல அப்படிலாம் கேட்கறதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டா ஆயிடுச்சு. அப்ப இணை எழுத்துக்கள் என்பது என்ன? அதாவது தமிழ் மொழியினுடைய எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் இப்படிலாம் பிரிச்சிருக்கோம்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் இணை எழுத்துன்றது ஒண்ணு இருக்கும். இந்த தமிழ் எழுத்துக்கள்ல இணை எழுத்து இல்லாத ஒரே ஒரு எழுத்து எதுன்னா இந்த அக்குன்ற எழுத்து தான். இதுக்கு மட்டும்தான் இணை எழுத்துக்கு கிடையாது, மற்றவங்களுக்கு இணை எழுத்து இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு உயிரெழுத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆ என்ற நெடில் எழுத்துக்கு அ என்ற எழுத்து இணை எழுத்தா இருக்கும். ஈ என்ற நெடில் எழுத்துக்கு ஈ என்ற எழுத்து இணை எழுத்தா அமையும். சரி, இது இப்போ உயிர் எழுத்துக்கு மட்டும்தான் இருக்குமா மேம்? அப்படின்னு கிடையாது. மெய் எழுத்துக்களுக்கும் வரும். மெய்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இங்குன்னு ஒரு எழுத்து எழுதுறோம்னா அதுக்கு இக் என்பது இணை எழுத்தா இருக்கும். தன்னகரம் இன்னு எழுதுறோம் அப்படின்னா இட் என்பது நமக்கு இணை எழுத்தா இருக்கும். இதுல எப்படி மேம் கண்டுபிடிக்கிறது? ஒரு சொற்களை எழுதும் போது நம்ம கண்டுபிடிக்கலாம். உதாரணத்துக்கு பண்டம் அப்படின்னு ஒரு சொல் எழுதுறேன்னா இந்த இன்னுக்கு பக்கத்துல என்ன எழுத்து வருது பாருங்க, இதே டகரம் தான் வருது, இதனுடைய வரிசை தான் வருது. ஒருவேளை பங்கு அப்படின்னு நான் எழுதுறேன், அந்த இங்குக்கு பக்கத்துல பாருங்க இதுக்கு இனமான எழுத்து தான் வருது. சில இடத்துல புணர்ச்சி விதிகள்ல படிக்கும் பொழுது நம்ம படிப்போம் இணை எழுத்து வரும் அப்படின்னு படிப்போம். அப்போ அந்த இணை எழுத்துக்கள் என்ன அப்படின்றது இங்க தெரிஞ்சாதான் அங்கேயும் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அந்த புணர்ச்சியை நம்ம எதுல பயன்படுத்துவோம்? பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளை பயன்படுத்துவோம். சில எழுத்துக்கள் பிரியும் போது பார்த்திருக்கீங்கன்னா எப்படி மாறி இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாம இருக்கும். எப்படி இந்த இடத்துல இன்னுன்றது இக்கா மாறுச்சு, இம்முன்றது இல்லாம வேற ஒரு எழுத்தா மாறுச்சு அப்படின்னா இந்த இணை எழுத்து கன்வர்ஷன் இங்க நடந்திருக்கும். இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்து சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் அப்படின்றது என்ன? ஒரு பொருளை சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுத்துறத எழுத்து, அந்த எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு அந்த பையன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டு தான் பயன்பாட்டுல இருக்கு. ஆனா உவன், உது இந்த மாதிரி சொற்களும் சுட்டெழுத்துக்களா வர்றதுல பார்க்க முடியும். அதாவது அ, இ, உ இந்த எழுத்துக்களை தான் நம்ம சுட்டெழுத்துக்கள்ல பாக்குறோம். இது எங்கெங்க பயன்படுத்தணும், இதுல அண்மை சுட்டுனா என்ன, சேய்மை சுட்டுனா என்ன, அந்த வகைகள் என்னன்றது படிக்கணும். இது படிச்சாதான் கேள்விகளை அப்ரோச் பண்ண முடியும். அடுத்து வினா எழுத்துக்கள். எதெல்லாம் வினா எழுத்துக்களா வரக்கூடியது? அதாவது ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த எழுத்துக்கள் எல்லாமே நமக்கு என்னன்னா வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். நெடில் ஏ என்ற எழுத்தும் சரி, குறில் ஏ என்பதும் சரி, ஆ என்ற எழுத்தும் சரி, ஓ என்ற எழுத்தும் சரி, அதுக்கப்புறம் யா என்ற எழுத்து. இந்த எழுத்துக்கள்ல எதெல்லாம் வினா சொற்கள்ல வரும், அதாவது வினாவினுடைய முதல்ல எங்கெல்லாம் பயன்படுத்துவோம், வினாவினுடைய கடைசியில எங்க பயன்படுத்துவோம், இந்த மாதிரி எல்லாம் படிக்க வேண்டியது இருக்கும். இப்போ ஒரு கேள்விக்கான வினா எழுத்து சரியான வினாச்சொல் எது அப்படின்றத கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் இதுல நமக்கு வரும். ஸோ இதுல நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா புரியும். இந்த கொஸ்டினை பாருங்க, வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க தான் கொடுத்துருக்குறாங்க. வட்டார மொழி எனப்படுவது யாது அப்படின்றதா கரெக்ட். ஏன்னா வட்டார மொழி அப்படின்றது என்னது? இங்க ஒருமை. பாருங்க, நம்ம முன்னாடி படிச்ச ஒருமை பன்மை இதுல தெரிஞ்சாதான் இங்கேயே ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து பாருங்க, தமிழரின் வீர விளையாட்டு எது? ஏன்னா இது ஒரு பொருளை தான் குறிப்பிடுது, ஒருமையில தான் வருது. இதுல ஒருவேளை விளையாட்டுகள் அப்படின்னு கொடுத்திருந்தாங்கன்னா இங்க கொடுத்ததுல யாது அப்படின்னு சொல்லலாம், எவை அப்படின்னு சொல்லலாம்.
சரிங்களா? இங்க எது அப்படின்றது குறிப்பிட்டிருக்கோம். அப்போ ஒருமை பன்மையினுடைய கனெக்ஷன் இங்கேயும் நமக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்க்க முடியுது. அடுத்து பாருங்க, வேர்ச்சொல் அறிதல். வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர் அப்படின்றது. இந்த வேர் சொல்லிலிருந்து வரக்கூடிய கன்வர்ஷன்ஸை நம்ம டீட்டெயிலா இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவா வேர்ச்சொல் அறிதல் மட்டும் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒரு செயல், அதாவது ஒரு சொல் இருந்துச்சு அப்படின்னா இந்த சொல்லினுடைய அடிப்படை அந்த பகுதியை தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வேர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேர் சொல்லை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா பொதுவா ஒரு கட்டளையா இருந்திருக்கும், ஏதாவது ஒரு செயலை செய்யற மாதிரி இருக்கும், இல்ல கட்டளை சொல்லா இருந்த மாதிரி இருக்கும். அதுதான் வேர் சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு இன்னொன்னு மீனிங் இருக்கணும், அதாவது பொருள் தருவது போல இருக்கணும். அப்படி இருந்தா அது வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். இதுல இருக்க கேள்வியை பாருங்க, விரித்த அப்படின்னு இருக்கு. இந்த விரித்த அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது வந்து கட்டளை சொல்லா இருக்கணும் அப்படின்றது. இந்த இடத்துல வீர் என்பது இது கட்டளையா வருதான்னு பாருங்க, இல்ல. விர் என்பது கட்டளையா இருக்கான்னு பாருங்க, இல்ல. விரித்து என்பது என்னது, ஒரு செயலை கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கு, அப்ப அதுவும் வராது. அப்போ விரி அப்படின்றதுதான் ஒரு கட்டளை பொருள்ல வருது. இப்ப கட்டளை பொருள்ல வர்றதுதான் வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, உரைத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்விகுதி வந்திருக்கு அப்படின்னா நம்ம தொழிற்பெயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிதான். ஆனா அந்த அல்விகுதி வர்றதுல வேர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல பாருங்க, உரைக்க அப்படின்றது ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படின்ற மாதிரி, அது கம்ப்ளீட் ஆகல. உரைத்த அதுவும் கம்ப்ளீட் ஆகல. உரைத்து அப்படின்றது கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆனா இங்க கட்டளையா வர்றதுல எது இருக்கு பாருங்க, உரை என்பதுதான் கட்டளை சொல்லா இருக்கு. அப்ப வேர்ச்சொல் அப்படின்னாலே கட்டளை சொல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையாளையும் பெயர் அதெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்றத இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம் தெளிவா. அடுத்து பாருங்க, பெயரெச்சத்தினுடைய வகை அறிதல். அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல் கொடுத்திருக்காங்க, வினைச்சொல் கொடுத்திருக்காங்க. பெயரெச்சம் பொறுத்த வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய வகை என்ன? முதல்ல எச்சம்னா என்ன அப்படின்றது தெரியும். எச்சம் என்பது வேற ஒண்ணும் இல்லைங்க, எஞ்சி இருக்கக்கூடிய சொல் அப்படின்னு அர்த்தம். ஏதோ ஒண்ணு முடிவு பெறாம அல்லது முற்று பெறாம இருந்ததுன்னா அதுதான் எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அது பெயரை கொண்டு முடிந்தது அப்படின்னா அது பெயரெச்சம். அப்போ பெயர் சொல்னா என்ன அப்படின்றது தெரியணும். அப்போ சொல்னா என்னன்றதை படிக்கணும். அப்போ சொல் இலக்கணம் தெரிஞ்சாதான் பெயர் சொல்னா என்ன, வினை சொல்னா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சாதான் அதனுடைய அடிப்படையில பெயரெச்சத்தினுடைய வகைகள் என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும், வினை சொல்னா என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும். அதுல இன்னொன்னு கொடுத்திருக்காங்க, அயர் சொல் கொடுத்து இதுல தமிழ் சொல். நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா சொற்களும் பாத்தீங்கன்னா தமிழ் சொற்கள் கிடையாது. உதாரணத்துக்கு பொத்தான் அப்படின்னு சொல்லுவோம்.
இது பாருங்க, ஒரு ஆங்கில சொல்லினுடைய வழிமுறையில வந்து ஒரு சொல். ஏன்னா ஆங்கிலத்துல நம்ம என்ன சொல்லுவோம், பட்டன் அப்படின்னு சொல்றோம். பட்டனை பிரஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம், பொத்தானை அழுத்துக அப்படின்னு சொல்றோம். அப்போ நமக்கு தமிழ்ல இந்த வார்த்தை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம மாற்றிக்கிட்டோம். இந்த மாதிரி மற்ற மொழிகள்ல இருக்கக்கூடிய சொற்களை தமிழ் மொழியில எந்தெந்த மாதிரி சொற்கள் அப்படி பார்க்கிறோம், அது எப்படி கன்வர்ஷன் ஆயிருக்கு அப்படின்றத படிக்கிறதா இந்த அயற்சொல் தமிழ்ச்சொல். இன்னொன்னு எதிர்ச்சொல். ஒரு சொல் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அதனுடைய எதிரடை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கிறது. இதுல இருந்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஏற்றம் என்பதனுடைய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இரக்கம் என்பது இதனுடைய எதிர்ச்சொல்லா இருக்கும். பருதி என்பதனுடைய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. நம்ம டக்குன்னு கொஸ்டின்ல இதுல என்னென்ன தப்பு பண்ணுவோம் அப்படின்னா, இதுல எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களா இல்ல பொருள் கேட்டிருக்காங்களான்னு பார்க்கணும். இந்த குரூப் 2 எக்ஸாம்ல கூட கேட்டிருந்தாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. கேளீர்னோன்னு நம்ம என்ன பண்றோம், டக்குன்னு ஒண்ணு நண்பர் இல்லைன்னா உறவினர் அப்படின்றத போட்டோம். ஆனா அதுல கேட்டிருந்தது என்ன கேட்டிருந்தாங்கன்னா அதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்றத கேட்டிருந்தாங்க. கேளீர் என்பதனுடைய எதிர்ச்சொல், பகைவர் என்பது ஆன்சர் அதுல. அப்போ முதல்ல என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்றத ரீட் பண்றதுல தெளிவாயிக்கணும். எடுத்த உடனே இது கொடுத்துருக்காங்களா, அப்ப இதனுடைய மீனிங் தான் கேட்டிருக்காங்க அப்படின்றத பொருள் தான் போட்டிருக்காங்கன்னு நம்ம அப்ரோச் பண்ணக்கூடாது. ஸோ இதுல என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கணும். இங்க பாருங்க, பருதி என்பதனுடைய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இதுல பொருளும் கொடுத்திருக்காங்க. ஆனா நமக்கு கேட்டிருக்கிறது எதிர்ச்சொல். ஸோ சந்திரன் என்பது அதனுடைய எதிர்ச்சொல். அடுத்து பாருங்க, இம்மை என்பதனுடைய எதிர்ச்சொல் என்னது? மறுமை. அப்ப எதிர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் மிக எளிமையான கேள்விகள் தான் இது வரைக்கும் கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விகள் தான் இதெல்லாம். அடுத்து பாருங்க, வா என்ற சொல்லுக்குரிய பெயர் எச்சம் என்னன்னு கேட்டிருக்காங்க. எச்சம்னா என்ன சொல்லியிருக்கோம்? எஞ்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கம்ப்ளீட் ஆக கூடாது. உதாரணத்துக்கு பாருங்க, வந்து அப்படின்னு சொல்லலாம். ஆனா வந்து அப்படின்றது ஒரு வினையை குறிப்பிடும். ஏன் அப்படின்னா வந்து அப்படின்றது வந்து செய்தான் அப்படின்னு ஒரு வினையை கொண்டு முடியும். ஆனா இந்த இடத்துல பாருங்க, வந்த பையன் அப்படின்னு போட்டா இந்த சொல் கரெக்டா இருக்குமா? பையன் அப்படின்றது என்னது? ஒரு பெயர் தானே. இல்ல வந்த மாணவன் அப்படின்னு நான் சொல்லலாமா? மாணவன் என்பது என்னது? ஒரு பெயர் சொல் தானே. ஒரு பெயர் சொல்லை கொண்டு ஒரு எச்ச சொல் முடிஞ்சது அப்படின்னா அது பெயரச்சம். ஒரு வினை சொல்லை கொண்டு ஒரு முடிஞ்சதுன்னா அது வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கேள்வி இந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும். அடுத்து எழுத்து பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினை சொற்களுடைய வேறுபாடு அறிதல் கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரி சந்திப்பிழை பார்த்தோம் இல்லையா, அதனுடைய தொடர்ச்சி தான் இதுவும். இதுலயும் எழுத்து பிழைகள் என்னன்னு பார்க்கணும், ஒற்றுப்பிழைகள் என்னன்னு கண்டறியணும். அடுத்து ரெண்டு வினை சொற்கள் கொடுத்திருப்பாங்க, அதனுடைய வேறுபாடு என்னன்னு இருக்கணும். வேறுபாடுன்னா என்னன்னா இங்க பொருளை கண்டறிதல் தான் வேறுபாடு. ஸோ இதுல எப்படி கொஸ்டின்ஸ் கேட்காங்கன்னு பாருங்க. இசை, இந்த சொல்லினுடைய இரு பொருள் என்ன அப்படின்றத கொடுத்திருக்காங்க. இசை என்பது பாடல்லையும் சொல்லலாம், புகழ் என்பதையும் சொல்லலாம். அடுத்து செப்புதல் அப்படின்றதனுடைய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு சொல் ஆனா இரு பொருள் கண்டறிதல், இதுவும் இதுல அடங்கும். சரிங்களா? அப்ப பேசுதல், விளம்புதல் அப்படின்றது இதனுடைய பொருளா இருக்கும். அப்போ இரண்டு வினை சொற்கள் இதை சொல்லக்கூடிய ஒரு பொருள் இல்ல ஒரு சொல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்ல இரண்டு பொருளை தரக்கூடிய ஒரு வினைச்சொல் இப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடிப்படையிலையும் நமக்கு கொஸ்டின்ஸ் வர்றதை பார்க்க முடியும். ஸோ இதுதான் இந்த வினைச்சொற்கள்ல நம்ம படிக்கிறதுல இரண்டு வகையான வினைச்சொற்கள்ல நம்ம படிக்கிறது. இதுக்கும் அடிஷ்னலா படிக்கும் போது கவர்மெண்ட்ல ரிலீஸ் பண்ண PDF இதுவும் நமக்கு தேவை. ஸ்கூல் புக் பேக்ல இருக்கிறதையும் நம்ம அடிஷ்னலா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம் பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோல நம்ம பார்த்தது இதுதான். ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸை எடுத்து அப்ரோச் பண்ணி பழகுங்க. புணர்ச்சி விதிகளை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுங்க. வல்லின மிகும் இடங்கள், மிகா இடங்கள் இதையும் சேர்த்து அப்ரோச் பண்ணி பழகுங்க. அதுக்கு ரெஃபரன்ஸ் கண்டிப்பா 11th standard 12th standard book எடுத்து பழகுங்க. புக் பேக்ல இருக்க கொஸ்டின்ஸை ஒர்க் அவுட் பண்ணி பழகுங்க. இதுதான் நமக்கு இந்த 25 கேள்விகளை அப்ரோச் பண்றதுக்கான ஈஸியான மெத்தட். ஸோ அப்கமிங் வீடியோஸ்ல அடுத்தடுத்த அலகுகள், அடுத்தடுத்த பகுதிகளில் என்னென்ன மாதிரி கேள்விகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.